ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 36, 36வது நாளுங்க. நம்ம ஆட்டோட கண்டிஷனை பார்க்க போகிறோம். அதோட உடலமைப்பில் என்ன மாற்றம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
பெரியநாய் என்ன தள்ளிச்சு.
சரி, நான் விசாரிக்கிறேன், இருக்கேன்.
பெரியநாய் என்ன தள்ளிச்சு.
சரி, விசாரிப்போம், என்னன்னு கேட்போம். நாய்கிட்ட போய் கேட்போம், ஏன் கடிச்சின்னு கேட்போம். ஏ சுச்சோ, தொடக்கூடாது பாவம். ஃப்ரெண்ட்ஸ், ஆடு கட்டிருக்க இடத்துக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி ஒரு காரியம் பண்ணுச்சுங்க. இதை பிச்சுட்டு ஓடி கயிறுலாம் அவுத்துக்கிட்டு ஓடிடுச்சுங்க. அதை தேடி பிடிச்சி கயிறு கட்டி வச்சுருக்காங்க. பாப்பா மிரட்டக்கூடாது. அதனால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. அடி வாங்குவீங்க. மடி இறங்கியிருக்குங்க, நல்லா இறங்கியிருக்கு. அதனோட அடிவயிறும் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ நிறைய நிறைய டைம் மூமெண்ட்ஸ் தெரியுது. சரிங்க, இப்போ கூட தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி அடிக்கடி வயிற்றுல தலை வச்சு பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கூட உங்களுக்கு மூமெண்ட்ஸ் தெரியுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு 36வது நாளாக இருந்தாலும் வந்து நேற்று பார்த்த மாதிரி தாங்க இருக்குது. எனக்கு எதுவும் பெருசாக சேஞ்சஸ் தெரியல. ஆனால் கொஞ்சம் ஒரு விஷயம் என்னென்னா, வயிறு கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்குங்க. கீழ் வயிறு கொஞ்சம் இறங்கியிருக்கு. அடிக்கடி வயிற்றுல மூமெண்ட்ஸ் தெரியுது. நல்லாவே முட்டி கொஞ்சம் முட்டெல்லாம் தெரியுது. அதை நான் கொஞ்சம் முன்னாடி எடுத்த அந்த கிளிப்பிங் ஒன்று நான் அதை உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன், பாருங்கள். இது இன்னைக்கு கொஞ்சம் பயந்த மாதிரியே இருக்குங்க. தெரியுதுங்களா? வயிற்றுல இப்போ எப்படி மூமெண்ட் இருக்குதுன்னு தெரியுதா? கொஞ்சம் வந்து அந்த வயிற்றுல அசைவு வந்து நல்லாவே தெரியும். இப்போலாம் மடி கொஞ்சம் நல்லாவே இறங்கிட்டு வருதுங்க. இப்போ வந்து அடி வயிற்றுலேருந்து நல்லாவே காம்பு பகுதி வந்து பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சு தனியாக அது ஒரு உறுப்பாக தொங்குற மாதிரி ஆயிடுச்சு. பிறகு சுத்தமாக காட்ட மாட்டேங்குது. அந்த கோவத்தில் இருக்குது, பயங்கர கோவத்தில் இருக்குது. அதனால தான் நான் வந்து முன்னாடி உட்காந்த உடனே திரும்பிட்டு அங்கே போய் நின்றுட்டு மறைச்சிட்டு பார்க்குது, மறைச்சிட்டு இந்த பக்கம் வந்து நின்றுச்சு.
என்ன வேணும்? தெரிஞ்சு கொஞ்சம் நாள் நெருங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதனால தான் வந்து இது கொஞ்சம் ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது. என்ன பண்ணுறதே தெரியாமல் சில பேர் முழிச்சிட்டே இருப்பாங்கல்ல, ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே என்ன அது மாதிரி இருக்குது. சரி பார்க்கலாங்க, நாள் நெருங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். இதோட உடலமைப்பு ஏதாவது மாற்றம் அமைஞ்சிருக்கா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் 37ல் பார்க்கலாங்க. வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் சொல்கிறேன், பார்க்குறேன், அப்போயே உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. பை.